ஒவ்வொரு பக்தரும் கண்டிப்பா வாழ்க்கையில் ஒவ்வொரு இடங்களும் ஒவ்வொரு வித அற்புதங்கள் சந்திச்சிருப்பாங்க. karthigai matham 1ஆம் தேதி நெஞ்சம் மறந்திடுமா, மாலை அணிந்த நேரம் தேகம் சிலித்தது மறந்திடுமா. ஒரு சாமி காணா போயிடுவாரு, திடீர்னு அந்த ஐயப்பன் வந்து நமக்கு முன்ன நிற்பார். அந்த இயற்கை சூழ்நிலை, இயற்கை நிலை இதெல்லாமே நம்மளுடைய பிணியை போக்கிடும். நம்பிக்கையா நம்ம வீட்டை விட்டுட்டு வெளியே போய் நம்ம வீட்டுக்கு காவல் இருப்பான். ரெட்ரோ ஆன்மீக சேனல் ரசிக்க பெருமக்களுக்கு அடியன் கருமாரி கருணாவின் இனிய வணக்கங்கள். கார்த்திகை பிறந்தாச்சு. கார்த்திகைனாலே கார்த்திகை நாயகன் ஐயப்பன் தான். ஐயப்பனை பத்தி பேசுறதுல இன்னைக்கு பூரா இல்லை, ஆண்டுகள் பூரா இல்லை, இந்த யுகம் உள்ளவரை ஐயப்பனை பத்தி பேசலாம். தமிழகத்தினுடைய எல்லையிலே காரையார் பகுதியிலே அகத்தியர் நீர்வீழ்ச்சி அருகில காரையார் பகுதியிலே அங்கதான் கோட்டைவாசல் கருப்பசாமி இருக்காரு. அவருக்கு கீழ்ப்பகுதியிலே ஆதிசாஸ்தா நம்முடைய ஐயப்பன் சொரிமுத்து ஐயனார் கோவிலிலே காரையார் பகுதியிலே கோவில் கொண்டிருக்கின்றார். அங்க போனீங்கன்னா சங்கிலிபூதத்தார், கரடிமாடன், மகாலிங்க சுவாமி, பட்டவராயன், அற்புதமான ஆலயம். அழகா அந்த ஆலயத்துக்குள்ளே ஒரு சின்ன நதி ஒன்று ஓடும், நிலை கொண்டு அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார். பேச்சி அம்மா இருக்கா. அந்த ஆதிசாஸ்தா உதயணனை சபரிமலைக்கு உதயணனை போர் புரிய வெல்வதற்காக சொரிமுத்து ஐயனார் கோவிலிலிருந்து தான் சென்றதாக ஐதீகம். அவர் தான் ஆதிசாஸ்தா. 5 இடங்களில் முதலிடம். ரெண்டாவது அச்சன்கோவில், ஆரியங்காவு, குளத்துப்புழை, அப்புறம் சபரிபீடம். இந்த 5 இடங்களில் பெருமான் கோவில் கொண்டு நிலையாக இருக்கின்றார். இந்த எல்லா இடங்களும் சாமிமார்கள்லாம் போயிருப்பீங்க. அதாவது கண்கண்ட தெய்வம், கலியுக தெய்வம் சொரிமுத்தையன். அவர் மலையேறி சென்ற பாதையிலே கோட்டை கருப்பசாமி இருக்காரு. கோட்டை, அந்த கோட்டை வாசல், கோட்டை வாசல் கருப்பசாமி. அந்த கோட்டை அங்க இருக்கு. கோட்டை வாசல் கருப்பசாமி கொஞ்சம் மலையினுடைய அடிவாரத்தில் பாதாளத்துல இருக்காரு. கோட்டை வாசல் கருப்பசாமி, கோட்டை கருப்பசாமின்னு சொல்லுவோம். அவர் இருக்கார். இப்போ பெருமான் ஐயப்ப பெருமான் வந்து ஐயப்பன் வந்து மலையேறி அச்சன்கோயில், அச்சங்கோயில் ஆண்டவனாக, ஆரியங்காவையனாக, குளத்துப்புழை பாலனாக போய் சபரிபீடத்தில் அமர்ந்து லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பக்தர்களை உலகெங்கிலும் இருந்து வருகை தந்த ஐயனை கண்டு மகிழ்ந்து வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைந்து செல்கின்றார்கள். அவர்கள் எல்லாம் பலத்த நம்பிக்கையோடு அழகா அவருக்கு அம்பலம் அமைத்து பூஜை செய்து அவரை போற்றி, என்னதான் நம்ம வந்து அவருக்கு பூமாலை எல்லாம் அம்பலம் அமைத்து இருந்தாலும் அதோடு சேர்ந்து பாமாலையும் சேர்த்து பாமாலையும் சேர்த்து ஒரு நண்பர் எனக்கு ஒரு பாடல் எழுதி கொடுத்தார். சுவாமி நின் பாதத்தில் ஒரு சிறு மலராக நான் இருக்கக்கூடாதா? ஓடுகின்ற பம்பையில் ஒரு சிறு துளியாக நான் இருக்கக்கூடாதா? அந்த பாக்கியத்தை கூட, அந்த வரத்தை கூட பெருமா ஐயப்பா அப்படின்னு. ஐயப்பன் வந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் குழந்தை. ஐந்து மலை, ஐந்து மலைக்கு அதிபதி. ஐந்து மலை ஏறும் பொழுது ஒவ்வொரு மலையிலும் ஒவ்வொரு அற்புதங்களை ஒவ்வொரு பக்தரும் கண்டிப்பா வாழ்க்கையில் ஒவ்வொரு இடங்களும் ஒவ்வொரு வித அற்புதங்களை சந்திச்சிருப்பாங்க. ஐயப்பனையும் நேராக கண்டவர் குருசாமிகள். ஐயப்பனை தன்னுடைய இரு கண்களாலே நேராக அவருடைய அற்புதம். ஒரு பிள்ளை காணா போயிடும் டக்குன்னு, திடீர்னு ஒரு சாமி காணா போயிடுவாரு. திடீர்னு அந்த ஐயப்பன் வந்து நமக்கு முன்ன நிற்பார். அது அவ்வளோ பலமான நம்பிக்கையை அவர் மேலே வச்சிருக்கிற அவ்வளோ ஒரு பாசம், நேசம், பற்று, பக்தி, அது நீரோடை போல. இப்போ ஒரு சமீபத்தில் ஒரு பாடல் வெளியிட்டிருந்தோம். சரணம் சொல்லி சரணம் சொல்லி பாடு, நீ சத்தியமான பொண்ணு 18 படிகள் ஏறு, இருமுடி பிரியன் வருவான் நம் வாழ்வில் வளங்கள் தருவான், இருமுடி பிரியன் வருவான் நம் வாழ்வில் வளங்கள் தருவான் அப்படின்னு ஒரு பாடல். அதுல ரெண்டு வரி. பம்பை நதியின் தீர்த்தம் பாவ வினைகளை போக்கும், பம்பை நதியின் புனிதம் சித்த மலத்தை அறுக்கும். சித்த மலம்னா மும்மலங்கள், ஆணவம், கண்மம், மாயை. மாயையிலிருந்து வெளிவரத்துக்கு கண்மம், மாயை, ஆணவம். ஆணவம் கொண்டிருக்கலாம், அந்த ஆணவத்தை அழிக்கக்கூடிய ஒரு சக்தி. கார்த்திகை மாத விரதம். நம்ம என்ன கார்த்திகை மாதத்துல முதல் மணிக்கு மாலை போட்டுறாங்க. நிறைய பேர் மாலை இப்பெல்லாம் ஐப்பசியில போடுறாங்க. கார்த்திகை 1 அங்க தெய்வத்தை தரிசிக்க அந்த மண்டலம், ஒரு மண்டலம் விரதம் இருக்கிறதுக்கு மாலை போட்டு கார்த்திகை மாத விரதம் 5 மலை ஏற உதவும். பெரிய பாதைக்கு போறாங்க பம்பையிலிருந்து ஏறவங்களுக்கு அந்த 5 மலை ஏற உதவும். அது என்னன்னா ஒரு சயின்டிபிக்கான ஒரு விஷயம், அறிவியல் பூர்வமான. என்னன்னா புலால் அசைவத்தை ஒதுக்கிவிட்டு சைவமே. என்னன்னா அந்த உடல் அதுக்கு தகுந்த மாதிரி பண்படுத்தி கொள்வது, அதை தக்கையாக்கிக்கிறது. வெயிட்டா இருந்தா ஏறுறது கஷ்டம். தக்கையை தன்னை வந்து ரொம்ப சுறுசுறுப்பா அந்த பனியில எந்திரிச்சு காலையில குளிச்சு நாமம் சொல்லி அவர் புகழை பாடு என்பது ஒரு பக்கம் இருந்தாலும், உடலை அறிவியல் ரீதியாக மலை ஏறுவதற்கும் அந்த பனி சூழ்நிலையை தாக்கு பிடிக்குவதற்கும், அதை பனி சூழ்நிலையை தாக்கு பிடிக்கணும், தாக்கு பிடிக்கிறதுக்கும் இது ஒரு அறிவியல் ரீதியான ஒரு விரதம். அது ஐயப்பன் கொடுத்திருக்காரு, இயற்கையாகவே அமைஞ்சிருப்பாருங்க. அது யார் கொடுப்பான்னா குருசாமி. குருசாமியினுடைய பாதத்தை தொட்டு வணங்கி மாலை அணிந்து சரணகோஷம் பாடி மறக்க முடியாது, மறக்கவே முடியாது. karthigai matham 1ஆம் தேதி நெஞ்சம் மறந்திடுமா? karthigai matham 1ஆம் தேதி வந்த உடனே மாலை அணிந்த நேரம் தேகம் சிலித்தது மறந்திடுமா?
மாலை போட்டுன்னு தேகம் பெருமானுடைய பரவசம். அங்க அந்த மாலை அணிந்த உடனே விரதம் இருந்து அடுத்து 18 படியை தொட்டு தொட்டு ஏறி சன்னதிக்குள் ஓடியது மறந்திடுமா? மறக்க முடியாது. மறக்க முடியல சாமி, குழுவினர்கள் மறக்க முடியல சாமி, ஒரு குருசாமி பாடுற மாதிரி. திடீர்னு கனவுல பெருமான் வந்து விழித்தெழுந்து கனவிலும் சபரி தோன்றிய இரவில் விழித்தெழுந்தழுதது மறந்திடுமா? கனவுல வராரு பெருமான் வந்து. ஏன்னா அந்த சிந்தனை ஒன்றி போறதால. இருமுடி சுமப்பதற்கு அந்த பெருமான் நமக்கு தலை தந்திருக்கின்றார். அவர் அழகை பார்ப்பதற்கு கண் தந்திருக்கின்றார். நாமம் பாடுவதற்கு நா தந்திருக்கின்றார். அவருக்கு சேவை செய்வதற்கு இரு கரங்கள் கொடுத்திருக்கின்றார். உண்பதற்கு ஒரு வாய் கொடுத்தவன் சேவை செய்வதற்கு கரமும் கொடுத்திருக்கின்றார். அன்னதான பிரபு, அன்னதான பிரபு, அன்னத்தை அவருக்கு எந்த ஒரு குறையும் கிடையாது. அவ்வளவும் கொடுத்தவனுக்கு கொடுத்ததற்கே நன்றி சொல்ல முடியவில்லையே, இனி அடுத்தடுத்து கேட்பதற்கு அஞ்சுதே என் நெஞ்சமே. கொடுத்ததற்கே நன்றி சொல்ல முடியவில்லையே, இனி அடுத்தடுத்து கேட்பதற்கு அஞ்சுதே என் நெஞ்சமே. சுவாமியே சரணம் ஐயப்பா, ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா அப்படின்னு. இருமுடி சுமப்பதற்கு ஒரு தலையும் நீயும் தந்தாய், சரணம் சொல்வதற்கு நான் ஒன்றை நீ தந்தாய், 18 படியேற காலிரண்டும் நீ தந்தாய் இல்லையா, உன் அழகை காண்பதற்கு கண்ணிரண்டு நீ தந்தாய். கொடுத்ததற்கே நன்றி சொல்றதுக்கு, இனி அடுத்தடுத்து கேட்கறதுக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையில நல்ல ஒரு விஷயங்களை நோக்கி போயிட்டு இருக்கிற இந்த வேளையில சில பேர் சில சூழ்நிலைகளை நிம்மதி இழந்துடுறான். நிம்மதி இழந்தவங்க ஆலயத்துக்கு சன்னதி போறான், கவலையை மறந்து வீட்டை மறந்து காற்றை நோக்கி போறோன்றான். எதுக்காக? நிம்மதிக்காக. வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு வகையில செல்வங்கள் ஆயிரம் இருந்தாலும் சில நிம்மதியை இழக்கின்றான். நல்ல குடும்பம், நல்ல ஏதாவது ஒரு வகையில ஒரு நிம்மதியை இழக்கின்றான். வணிக ரீதியாகவோ உடல் ரீதியாகவோ ஒரு நிம்மதி இல்லாம இருக்கும். அந்த நிம்மதியை கேட்டு ஐயப்பன் கிட்ட போறோம். அதே மாதிரி இதுல என்ன ஒண்ணுன்னா, அந்த விரதம் இருக்கின்ற காலங்கள் பொறுத்த வரைக்கும் நல்லா பார்த்தீங்கன்னா சுவாமிமார்கள் எல்லாம் அதுக்கென்று ஒரு உடை, நீல வஸ்திரதாரி பெருமானுக்கு பேரு, நீல வஸ்திரத்தை அணிந்து இல்லை கருப்பு வேட்டி கட்டி அவங்க விரதம் இருந்து குழு குழுவா ஆலயத்துக்கு செல்வாங்க, கோவிலில் தங்கிக்குவாங்க, அன்னதானம் அளிப்பாங்க, கன்னி பூஜை செய்வாங்க. கன்னி பூஜைக்கு குருமார்களை கூப்பிட்டு பூஜை நடத்துவாங்க. செண்டை மேளம் வச்சு ஊர்வலம் கொண்டு போவாங்க, அம்பலம் போட்டு விளக்கு பூஜை செய்வாங்க. இதில் பெண்களும் கலந்துக்குவாங்க. எல்லாருக்கும் ஒரு அந்த பெருமானுடைய பரவசத்தோடு நிம்மதியும் கிடைக்குது இல்லையா? அதுதான் பெருமானுடைய அற்புதம். என்னுடைய குருநாதர் வந்து அடியனுக்கு வந்து முதன் முதலில் சொரிமுத்து ஐயனாரை காமிச்சாங்க. அங்கதான் அடியன் சென்று மாலை போட்டு சபரிமலைக்கு செல்வது வழக்கம். இது இல்லாம இன்னொரு சாம்பவர் வடகரைன்னு ஒரு ஆலயம் இருக்கு. அங்கே ஐயப்பன் ஃபர்ஸ்ட் அற்புதமா இருக்கார், பிரதிஷ்டமா இருக்கார், பெருமான் சூப்பரா இருக்கார். அதாவது அங்க வந்து பெருமானை அங்க என்ன ஒரு இதுன்னா அந்த பெருமானை நாமளே அபிஷேகம் செய்யலாம், அஷ்டாபிஷேகம் செய்யலாம், அவருக்கு சுத்தம் செய்து நாமளே, அதுக்கு ஒரு அனுமதி உண்டு அங்க. அந்த இயற்கை சூழ்நிலை, இயற்கை நிலை, அழகான அந்த சூழல், மலை சாரல், இதெல்லாமே நம்முடைய பிணியை போக்கிடும். அவ்வளவு அற்புதமான ஐந்து மலை நடுவிலே இருக்கின்றார் பெருமான். கிரிநடு தவம் புரியும் ஹரிஹர மைந்தா உன்னை பரவசமாய் பார்க்க வந்தேன் ஐயப்பா அப்படின்னு ஒரு பாட்டு. இருமுடி சுமந்து வந்தோம், சரணங்கள் பாடி வந்தோம், 18 படி கடந்தோம் ஐயப்பா, உன் சன்னதி தேடி வந்தோம் ஐயப்பா. கிரிநடு தவம் புரியும் ஹரிஹரன் மைந்தன் உன்னை பரவசமாய் தொழுதோம் ஐயப்பா, ஐயப்பா swami ayyappa அப்படின்னு ஒரு பாட்டு, அடியன் பாடிய பாடல். அதே மாதிரி அந்த மலையினுடைய அழகு, சந்தனம் மணக்கும் மலை, சுவாமி சரண கோஷம் கேட்கும் மலை, ஜவ்வாது வீசும் மலை, சுவாமி சரண கோஷம் கேட்கும் மலை, ஜவ்வாது வீசும் மலை, இது ஜோதி ஸ்வரூபன் மலை. பந்தளராஜன் பம்பாவாசன் பண்புலி ஏறி பவனி வர, என் குருநாதன் மங்களமாக பல்லக்கில் ஏறி பவனி வர, மலை வாழும் மூலிகையும் ஐயனது அருளோடு பிடிய போக்குதான். திரிவேணி சங்கமத்தில் முங்கியழமோ சூழ்வினைகள் ஓடிடுமா, முங்கிய சூழ்வினைகள் ஓடிடுதான். திரிவேணி சங்கமத்தில் முங்கிய சூழ்வினைகள் ஓடிடுதான். இப்படி ஒரு பாடல். அதே மாதிரி அங்க நடக்கின்ற பூஜை, படிப்பாடல், படி பூஜை, இந்த பாடல், சண்டை, இதெல்லாம் சட சட சடவென சண்டை ஒலிக்குது, பட பட படவென பம்பை முழங்கு, கட கட கடவென பேரி முழங்குது சபரிமலையிலே.
ஐயன் ஐயனுக்கு அபிஷேகம் நடக்குது அங்கே அப்படின்னு ஒரு பாடல். அப்படியே ஒரு மலை ஏறும்போது கிட்ட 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 கிட்டன்னு ஏறுவாங்க. துடிப்பா இருக்கிறதுக்கான சில பாடல்கள், சரண கோஷத்தோடு சேர்ந்த இந்த கட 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 ஒரு பரபர பரபர பரப்பா அந்த தொய்வே தெரியாம, அந்த டயர்டு சொல்லுவாங்களே, சோர்வு தெரியாம கோஷங்களை சொல்லி ஐயப்பனுடைய பெரிய பாதை, ஐயப்பனுடைய சபரிமலை. அங்க போயிட்டு படியேறி 18 படி ஏறி தொட்டு தொட்டு ஏறி பெருமானை பார்த்துட்டு அந்த கொடிமரத்தை சுற்றி வந்து கொடிமரத்தை வணங்கி, பக்கத்துல மஞ்சமாதா இருக்க அம்பாள், மஞ்சமாதா தேவியை வணங்கி அவளுக்கு ஒரு அவளுடைய கணக்கையெல்லாம் முடிச்சுட்டு அவளுக்கு செய்ய வேண்டிய அந்த வேண்டுதல்கள் நிறைவேற்றி அந்த மஞ்சள் துணி கட்டுறது, தேங்காய் உருட்டுது, இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்கு. ரெண்டாவது ஆழியில, ஆழின்னு சொன்னால் அந்த கற்பூர ஆழி, ரெண்டாவது அந்த ஆழி ஒன்று எரியும், அதில் தேங்காய், நெய் தேங்காய் நெய் அபிஷேகம் செய்து அவரை வணங்கி வந்து குருசாமியோட உட்காந்து நெய் தேங்காயை எல்லாரும் பகிர்ந்து வீடு திரும்பி ஐயனுடைய அடுத்த சுக வாழ்வை, அதிலிருந்து புது வாழ்வை தொடங்கி நம்முடைய வாழ்க்கையை ஓட்டிட்டு இருக்கோம். வருங்காலத்துல கன்னிமார்கள் எல்லாம் ஐய குரு, நல்ல ஒரு குருவை பின்பற்றி அற்புதமான அந்த சபரிமலையை சென்று ஐயனை தரிசித்து, குறிப்பா சொரிமுத்து ஐயன், அச்சன்கோவில் ஆண்டவன், கருப்பண்ண சுவாமி, அச்சன்கோவில் கருப்பண்ண சுவாமி ஒரு சிறந்த சக்தி பெற்றவர். நிறைய பாடல்கள்ல அச்சன்கோவில் ஆண்டவனுக்கு எதிராக இருப்பவர்னு கேட்டிருக்கலாம். அந்த கருப்புசாமி வந்து காவல் சாமி. நம்பிக்கையா நம்ம வீட்டை விட்டுட்டு வெளியே போய் நம்ம வீட்டுக்கு காவல் இருப்பான். இதை உண்மையாக உணர்ந்த சாமிமார்கள்லாம் இருக்காங்க. அவங்களுடைய சில விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. என் நண்பர் மறைமலை நகர்ல இருக்கார். அவரு வெளியில இருக்கார், அலுவலா இருக்காரு. அவருடைய மனைவி நீங்க இங்கதான் போயிட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னு சொல்றார். அப்ப அவர் கருப்புசாமியினுடைய தீவிர பக்தர். கருப்புசாமி வந்து மானசீக பக்தர். கருப்புசாமியை வந்து வாசல்ல காவல் இருந்திருக்காரு. அப்படியெல்லாம் என் குருநாதர் எனக்கு சொல்லிய மகாலிங்கம் சாமி சொன்னது. அந்த மாதிரி நிறைய அனுபவங்கள், அனுபவத்தால பட்ட அந்த அவங்க அந்த அனுபவிச்ச விஷயங்களை எங்களுக்கு சொல்லியிருக்காங்க.